கெட்டி மேளம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேஷோட ஆஃபீஸில் எல்லாரும் ஆசாசியாக அஞ்சலியையும் மகேஷ்க்கும் பார்ட்டி வைக்கணும்னு கூப்பிட்டுருக்காங்க.
மகேஷ்
மகேஷ் வேண்டான்னு மறுக்கிறாங்க. இருந்தாலும் அஞ்சலி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி மகேஷ் அந்த பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்ட்டியில் எல்லாம் ஜே ஜேன்னு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே மகேஷ் பிடிக்காம தான் உட்காந்துருக்காரு. இருந்தாலும் அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர், மேடம் நீங்கள் ரொம்ப நல்லா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், எங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக எங்கள் சாருக்காகவும் நீங்கள் இங்கே பாடியே ஆகணும்னு கேட்குறாங்க. பாட்டுனா மகேஷ் சாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அவருக்காக நான் இந்த பாட்டை பாடுறேன்னு சொல்லிட்டு அஞ்சலி மகேஷை மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே அழகாக பாடி முடிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பாட்டு பாடுறதை பார்த்து ரசிச்சு கை தட்டுறாங்க. அதுல ஒருத்தர் கொஞ்சம் அளவு கடந்துடுறாங்க. போனதும் அஞ்சலி கிட்ட ரொம்ப நல்லா பாடுனீங்க மேடம், சூப்பரா பாடிட்டீங்க அப்படின்னு சொல்லி கை குலுக்குறாங்க.
சூ மேடம்
மறுபடியும் நீங்க ஒரு பாட்டு பாடியே ஆகணும், சாருக்காக பாடுனீங்க, இப்ப எங்களுக்காக கண்டிப்பா நீங்க பாடித்தான் ஆகணும் அப்படின்னு கை கொடுத்து கேட்டுக்கிறாங்க. அஞ்சலியும் யதார்த்தமா அவர்கிட்ட கை கொடுத்துறாங்க. இதை மகேஷ் பார்த்துக்கிட்டே அப்படியே மனசுல பொறும்பொறு பொறும்பொறு நினைச்சிருக்காங்க. கையில கத்திய வச்சிருக்காரு மகேஷ். இத்தனை பேரு என்னோட அஞ்சலியை ரசிக்கிறதா, அவ அழகை கண்டுதானே இவ்வளவு ரசனை, அவ பாடுறது எனக்காக மட்டும்தான் இருக்கணும், உங்களுக்காக இருக்கக்கூடாது. ஏன் முன்னாடியே என் பொண்டாட்டி கை குலுக்கி பேசுறியா, உனக்கு கையே இருக்காதடா, இனிமே அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு மகேஷ் நினைச்சிட்டு கை கொடுத்த ஆபீசரை தனியா கூட்டிட்டு போறாங்க மகேஷ். கையை உடைச்சு நறு நறுன்னு எலும்பை முறிச்சு சாத்தாம இல்லாம தூக்கி வீசிட்டு போறாங்க மகேஷ். ஃபங்க்ஷன்ல ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே ஆட்டம் பாட்டத்தோட சூப்பரா கலக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சத்தத்துல அந்த கை கொடுத்தவர் கை முறிஞ்சு கிடக்கிறத யாரும் கவனிக்கல. அவரும் ஓரமா அம்மா அம்மான்னு எடுத்துட்டு இருக்காரு.
மகேஷ்
எதுவுமே தெரியாத மாதிரி வந்து உட்காந்துக்கிறாங்க. மறுபடியும் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அஞ்சலி, நீ எனக்கு மட்டும்தான், உன் அழகை நான் மட்டும்தான் ரசிக்கணும், உன்னோட குரல் எனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க மகேஷ். சிவராமன் வீட்டுல சிவராமன் லட்சுமி அம்மாவை நீ துளசி கிட்ட பேசுன்னு சொல்லியிருக்காங்க. லட்சுமி அம்மாவும் துளசியை தனியா கூட்டிட்டு போய் பேசுறாங்க. துளசி, எங்களுக்கும் வயசாயிட்டே போகுது, இன்னும் எவ்வளவு நாளைக்கு நீ இப்படி தனியா இருப்ப? ஜாதகம் ஒண்ணு வந்திருக்கு, 10 பொருத்தமும் பக்காவா பொருந்திருக்கு, உன் ஜாதகமும் மாப்பிள்ளையோட ஜாதகமும் அவ்வளவு நல்லா பொருத்தமா பொருந்திருக்கு, அந்த மாப்பிள்ளையே பார்த்து நம்ம கல்யாணம் முடிச்சிடலான்னு கேக்குறாங்க லட்சுமி.
அம்மா
என் கல்யாணத்தை பத்தி பேசாதேன்னு அழுகுறாங்க துளசி.
துளசி
துளசி, அம்மா உன்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவேன் கேளுங்கிறாங்க லட்சுமி. அம்மா நான் சொல்றதை எனக்கு புரிஞ்சுக்கோ, எனக்கு வாழ்க்கையே எனக்கு தியா மட்டும்தான், கல்யாணம்னு ஒண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிடுறாங்க துளசி. துளசி மனங்கலங்கி அழுதுகிட்டு போறதை பார்த்த லட்சுமி அம்மா அடுத்தது இந்த பேச்சையே பேசக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாங்க. ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா தியா கிட்ட அழுது கொட்டுறாங்க துளசி.
அம்மா
நீங்க என்கிட்ட அழுகிறத விட உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்க பேசி மன ஆறுதல் படலாமல்லங்கிறாங்க தியா. ஆமா இல்ல, என் ஃப்ரெண்டு கிட்ட என்னோட விஷயத்த சொல்றேன்னு சொல்லிட்டு துளசி வெற்றிக்கு தான் கால் பண்றாங்க.
சார்
என் மனசுல உள்ளதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க வெற்றி. எங்க வீட்டுல என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க, ஜாதகம் வந்திருக்கு, பொருத்தம் சரியா இருக்கு, கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க, இது எனக்கு பிடிக்கவே இல்லை சார், கல்யாணம் பண்ற ஆசையெல்லாம் எனக்கு எப்பவே போயே போச்சுங்கிறாங்க துளசி. அந்த பக்கமா வெற்றி இதெல்லாம் கேட்டுட்டு, என்னது துளசிக்கு கல்யாணம் பண்ற ஆசை போச்சா, அப்ப நான் காதலிக்கிற வாழ்க்கை உங்களையே காதலிச்சு உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு தியாவுக்கும் உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனா என் மனசை விட்டு அதை சொல்ல முடியலையே நினைக்கிறாங்க வெற்றி. லைஃப் லாங்கும் நான் தியாவுக்காகவே வாழ போறேன்னு துளசி அவங்க முடிவை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட வெற்றி அங்க குறுக்க முறுக்க நடந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே துளசின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வெற்றியோட அண்ணி மீனாட்சி வர்றாங்க. என்ன வெற்றி, ஏதோ யோசனையில இருக்கீங்கன்னு கேட்கும்போது, துளசி தான் என்கிட்ட போன்ல பேசுனாங்க, அவங்க வீட்டில் அவங்களுக்கு ஜாதகம் பார்த்துருக்காங்களா, ஜாதகம் பொருந்தி வந்திருக்கிறதாவும் மாப்பிள்ளை வீட்டை வர சொல்லி பார்க்க சொல்றதாவும் துளசி சொல்றாங்க. ஆனா துளசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த கல்யாணம் மட்டும் இல்ல, வாழ்நாளையில என்னைக்குமே நான் கல்யாணம் பண்ணிக்க போறதா இல்லை, நான் தியாவுக்காகவே வாழ்றேன்னு ஏன் சொல்லிட்டாங்க. அதை கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு சங்கடமா இருக்குதுங்கிறாங்க வெற்றி. ஓ, துளசி இப்படியா சொல்லியிருக்கா, நீ விழுந்து விழுந்து அவளை சுத்தி சுத்தி காதலிக்கணும்டா, இந்த விஷயம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு உன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டும், அதுக்கு நான் நல்ல ஐடியாவா கொடுக்குறேன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மீனாட்சி சொல்றாங்க.
இங்க
பாருங்க வெற்றி, எந்த பொண்ணு கல்யாணமே வேண்டான்னு சொல்றாளோ அந்த பொண்ணோட மனசுல நீங்க ஆழமா இடம் பிடிக்கணும். அவகிட்ட நெருங்கி பழகி உங்க காதலை சொல்லுங்க. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கோங்க, அந்த வாழ்க்கை தான் நல்லா இருக்கும்னு மீனாட்சி வெற்றிக்கு ஐடியா கொடுக்குறாங்க. துளசியை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி உங்க பக்கம் திருப்புங்க, அதுக்கப்புறம் உங்க நம்பிக்கையை அவகிட்ட சம்பாதிங்க. ஒரு பொண்ணோட மனசை மாத்துறதுதான் அதுல வெற்றி இருக்கு வெற்றி, அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு மீனாட்சி அப்படியே வெற்றி ஒசுப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. வெற்றியும் நம்மளோட காதலை எப்படி துளசி கிட்ட புரிய வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. துளசி தியாவுக்காகவே வாழ்றேன்னு வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. துளசியோட மனம் மாறுமாங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.